Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, மாயாவை போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து கதற விட்டாங்க. அவளை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா கேடுகட்ட வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற அவளோட முகத்திரையை கிழிச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால மாயா வந்து கதறதெல்லாம் பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. அதே மாதிரி விசித்ராவை பொறுத்தளவுல என்னதான் நம்ம விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு விசித்ரா வர்ற நேரங்கள்ல நமக்கு செம காண்டாகுது. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல மாயாவுக்கு செமையா சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க விசித்ரா. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தினேஷ் மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. தினேஷுமே அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. தினேஷை பொறுத்தளவுல விசித்ரா மேல வன்மத்தை கொட்டுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். விசித்ரா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள சண்டை நடக்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை மட்டும் பேச மாட்டாங்க. நீங்க வெளியேயும் இப்படித்தானா, உங்க குடும்பத்திலையும் இப்படித்தானா, அதனாலதான் உங்களுக்கு குடும்பம் இல்லை இப்படிங்கிற வார்த்தைகள் வந்து தினேஷ் ரொம்பவே காயப்படுத்திருக்கு. அதனாலதான் விசித்ராவை தினேஷுக்கு பிடிக்கவே இல்லை. இதை முதல்ல நீங்க ஏத்துக்கங்க. என்னதான் விசித்ராவோட ஃபேன்ஸா இருந்தாலும் அவங்க பண்றது இது ரொம்பவே கேவலமான விஷயம். விஷ்ணுவோட வளர்ப்பை பத்தி பேசுனதா இருக்கட்டும், தினேஷோட குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசுறதா இருக்கட்டும், அதே மாதிரிதான் அர்ச்சனாவோட வளர்ப்பை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாமே தேவையில்லாத ஒரு விஷயம். Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களை எப்படி வேணாலும் பேசலாம், தப்பே கிடையாது. அவங்களுக்கு எதிராக யாராவது ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பாங்க, அவங்களை திட்டிக்கங்க, தப்பே கிடையாது. ஆனா அவங்களோட குடும்பத்தை பத்தி எதுக்காக பேசுறீங்க, அது மிக தவறு. அந்த வகையில விசித்ரா வந்து தொடர்ந்து இந்த தவறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாயா பூர்ணிமா கூட சேர்ந்தா அவங்களோட புத்தி வரதானே செய்யும். மாயா பூர்ணிமா தொடர்ந்து அதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட Bigg Boss வீட்டுக்குள்ள பெற்றோர்கள் எல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா வந்துட்டு போன பெற்றோரையும் விட்டு வைக்காம மாயா வந்து எவ்வளவு கேவலப்படுத்தினா அப்படிங்கறது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். இந்த மாயா கூட சேர்ந்து விசித்ராவும் இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்தலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேற்று ராத்திரி நடந்ததுதான் முதல்ல காட்டுறாங்க. இந்த இடத்துல விஷ்ணு, மணி, ரவினா இவங்க மூணு பேருமே ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. மணி என்ன சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் போற நேரத்துல மாயா செஞ்சதெல்லாம் ரொம்பவே தப்பு. அவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் மாயா பூர்ணிமா என்னதான் தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். வெளியே போற நேரத்துல கூட நான் அவங்கள அவ்வளவு நம்பினேன், அவங்க இப்படி ஏமாத்திட்டாங்களே, என்னோட வீட்டுல உள்ளவங்க வந்து சொல்ற வரைக்கும் நான் முட்டாளா தான் இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை நினைச்சுதான் வருத்தப்பட்டானே தவிர மாயா பூர்ணிமாவை எந்த இடத்துலயுமே அசிங்கப்படுத்தல. வெளியே போற நேரத்திலயும் மன்னிப்புலாம் கேட்டான். ஆனா மாயாவை பொறுத்தளவுல அவன் வெளியேற நேரத்துல நடந்துகிட்ட விதம் ரொம்பவே கேவலமா இருந்துச்சு, அதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி மணி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா மாயாவை பொறுத்தளவுல நான்லாம் எப்பவுமே நம்ப மாட்டேன், அவளை பொறுத்தளவுல கேவலமா தான் கேம் விளையாண்டுட்டு இருக்கா, அடுத்தவங்களோட எமோஷனை வச்சுதான் இவ கேமே விளையாண்டுகிட்டு இருக்கா, நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவளோட வேலையே, அதனால நான் என்னைக்குமே மாயாவை நம்பினது கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையா அதுதாங்க. மாயாவை பொறுத்தளவுல தொடர்ந்து நம்ப வச்சு கழுத்த இருக்கிற வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆமா, பிரதீப்ப அண்ணன் அண்ணனி கூப்பிட்டா, கடைசியா அவனுக்கு அசிங்கமான பட்டத்தை கொடுத்து வெளியே அனுப்புனா. அதே மாதிரிதான் ஐஷுவை பொறுத்தளவுல அக்கா அக்கானி மாயா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா. நிக்சனுக்கும் ஐஷுக்கும் இடையில மாமா வேலை பார்த்து ஐஷுவோட பேரை கெடுத்து வெளியே அனுப்புனா. அதே மாதிரிதான் ஜோவிகா தனியா ஒரு கேம் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. இவங்க கூட என்னைக்கு சேர்ந்தாங்களோ அவங்களோட கேம் நாசமா போச்சு. அதே மாதிரிதான் பூர்ணிமா விஷ்ணு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மாமா வேலை பார்த்தா. இப்படி அவளை பொறுத்தளவுல தொடர்ந்து மாமா வேலையை பாக்குறதா இருக்கட்டும், இல்லனா அடுத்தவங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவங்க அல்றதுல ஆனந்தப்படுறதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் தொடர்ந்து மாயா பண்ணிக்கிட்டு இருக்கா.
அடுத்ததா யாரை காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மாயா பூர்ணிமா நிக்சன் பேசுறத காட்டுறாங்க. இந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் வந்து எங்களுக்கு ரொம்பவே நல்ல நண்பன்டா, இருந்தாலும் அவன் அந்த இடத்துல அப்படிலாம் பண்ணிருக்க கூடாது. என்னதான் அவங்க குடும்பத்துல வந்து எங்களை பத்தி தப்பா சொன்னாலும் நாங்க எப்படிலாம் நடந்துகிட்டோம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும்ல, அதை புரிஞ்சிக்காம அவன் வந்து நம்ம கிட்ட பேசாம இருந்ததெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசிட்டு இருக்கா. மாயாவை பொறுத்தளவுல என்னமோ இவதான் யோக்கியம், இவதான் நல்லவ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. அதாவது நான்லாம் அவனை ரொம்பவே நம்பினேன், ஒரு நண்பனா நினைச்சேன், வீட்டுல இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எனக்கு எதிராக கமல் முன்னாடி பேசிட்டான். அவனை பொறுத்தளவுல ஒரு துரோகி, அவன் கேவலமா பண்ணிட்டான், அவனெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன், அவன் ஒரு துரோகி அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா. மாயா, நீ தான் ஒரு எச்ச கேவலமான ஜென்மம், கேடுகட்ட ஜென்மம், எல்லாமே உனக்கு தான் பொருந்தும். நீ தான் அவ்வளவு கேவலமான கேடுகட்ட வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்க. நீ எல்லாம் விக்ரம சொல்லவே சொல்லாத. விக்ரம பொறுத்தளவுல ஒரு முட்டாளா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான், அவனோட அறியாமையை நீ பயன்படுத்திக்கிட்ட. ஆனா அவனோட குடும்பத்தார பொறுத்தளவுல விக்ரம் முட்டாளா இருக்காதடா, மாயாலாம் கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்கா, உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற உண்மைகளை போட்டு உடைச்சிட்டாங்க. இது தாங்க முடியாம அன்னையில இருந்தே விக்ரம் மேலையும் விக்ரமோட குடும்பத்து மேலையும் செமகான்ல இருந்த அந்த கடுப்பை தான் நீ வெளியே கொட்டின அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இப்ப என்னமோ நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா இந்த மாயா. அந்த இடத்துல நிக்சன் ஒண்ணுதான் சொல்றான், என்னதான் இருந்தாலும் வெளியே இருந்து விக்ரம் பாக்கல, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதை அவர் நம்பதானே செய்வாரு, அந்த விதத்துல அவர் பேசாம இருந்ததெல்லாம் நீங்க இவ்வளவு பெருசுப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிக்சன் சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் மாயா வந்து என்னதான் இருந்தாலும் இவன் இப்படிலாம் பண்ணிருக்க கூடாது, இதெல்லாம் கேவலம், என்ன பொறுத்தளவு அவன் ஒரு துரோகி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. இந்த கேடுகட்ட ஜென்மம் பேசுறதெல்லாம் கேட்கும்போது நமக்கு செமகாண்டாச்சு. உண்மையாவே நேத்துக்கான எபிசோட்ல விக்ரம் வெளியேற நேரங்கள்ல சிரிச்சுக்கிட்டு கை தட்டினதா இருக்கட்டும், அவன் சாரி சொல்ற நேரத்துல கூட இவ மூஞ்ச திருப்பினதா இருக்கட்டும், கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இவளெல்லாம் என்ன சொல்லி திட்டினாலும் தகும், அந்த அளவு கேவலமான ஒரு பிறவிதான் மாயா. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே Bigg Boss என்ன டாஸ்க் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் ஆயிட்டீங்க, அப்படி ஆன பிறகு உங்களோட வின்னிங் ஸ்பீச் என்னதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு நபர்களுக்கு நன்றி சொல்லணும். அதாவது நீங்க நல்லா விளையாண்டதுக்கு உதவி பண்ண ஒரு நபருக்கும் உங்களுக்கு எதிராக விளையாண்டு உங்களோட கேமை மேம்படுத்தின ஒரு நபருக்கும் நன்றி சொல்லணும்னா யாருக்கெல்லாம் நன்றி சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஆனா இந்த எபிசோட பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் பேசுறத காட்டுறாங்க. அதாவது Vijay Tv பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேரையுமே ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிருந்தாங்க. ஆனா இவனுக்கு என்னதான் முட்டு கொடுத்தாலும் அதை நம்புறதுக்கு மக்கள் தயாரா இல்ல. அதனால ஃபைனல் ஸ்டேஜ்ல கண்டிப்பா நீங்க நிக்க மாட்டீங்க, அதனால அந்த நேரம் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, இன்னைக்கு நான் வாய்ப்பு கொடுக்கறேன், நீங்க இந்த இடத்துல பேசிக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததா தான் எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல மாயா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை நான் விதைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம என்ன பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அன்பா நட்பா நேர்மையா கேம் விளையாண்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அட எச்ச பொறுக்கி, இந்த மூணுல எதுவுமே உன்கிட்ட இல்லாத தகுதியாச்சே. உன்னை பொறுத்தளவுல அன்பு அப்படின்னா என்னன்னே தெரியாது, நட்புக்கு நீ தகுதி இல்லாத ஒரு நபர், நீ யார் கூட எல்லாம் நட்பா பழகுறியோ அவனோட கேமுக்கு எடுத்து வெளியே அனுப்புறதுதான் உன்னோட வேலையே. அது மட்டும் இல்லாம கடைசியா சொன்னல நேர்மை, அது உன்கிட்ட சுத்தமா கிடையாது, எதுக்காகமா இப்படி புழுவிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இவளை பொறுத்தளவுல யாருக்கெல்லாம் நன்றி சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு அவளுக்கு அவளே நன்றி சொல்லிக்கிறா, இன்னொன்னு விசித்ராவுக்கு நன்றி சொல்றா. அதாவது விசித்ராவை பொறுத்தளவு ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க, அந்த பிரச்சனையில இருந்து நானும் வெளியே வந்துட்டேன், இது எனக்கு வெளி உலக வாழ்க்கையில ரொம்பவே பயன்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அது மட்டும் இல்லாம என்னதான் சண்டை போட்டாலும் என்னோட நிலைமையை புரிஞ்சு எனக்கு ஆறுதலாவும் விசித்ரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது இப்ப முழுசாவே விசித்ராவை பொறுத்தளவுல மாயா கேங்ல ஐக்கியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பூர்ணிமாங்க. பூர்ணிமாவை பொறுத்தளவுல அவ என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தளவுல நான் உடஞ்ச நேரத்துல எல்லாம் என் கூட இருந்தது மாயா தான். அந்த வகையில நண்பியா நான் வந்து மாயாவுக்கு நன்றி சொல்றேன். அதே மாதிரி எனக்கு எதிரினா அது Bigg Boss மட்டும்தான்ப்பா. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க யாருமே எனக்கு எதிரி கிடையாது, எனக்கு எதிரி Bigg Boss தான். நாங்க வந்து ஒவ்வொரு ஆளுக்கு பட்ட பேர் வைக்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னா எங்களுக்கு பட்ட பேர் வச்சு எங்க தலையில மாட்ட வச்ச Bigg Boss பண்ணதும் தப்பு தான். நாங்க பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டோம், Bigg Boss என்னைக்கு எங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கழுவி ஊத்துறா பூர்ணிமா. இதையும் மாசு கெத்துன்னு சொல்லிட்டு அலையிறானுங்க. எப்பா இவனுங்களுக்கு பட்டம் கொடுத்தது Vijay Tv எல்லாம் கிடையாது, மக்கள் இவங்களுக்கு என்னெல்லாம் பட்டங்கள் வச்சிருக்காங்களோ அதை தான் Vijay Tv பொறுத்தளவு உள்ள கொடுத்தாங்க. இது கூட புரியாம பூர்ணிமா வந்து கதறிக்கிட்டு இருக்கா. பார்க்கும்போது பாவமா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மாயா பூர்ணிமா இவங்களோட நிறைவேறாத ஆசைய Bigg Boss வந்து இந்த இடத்துல நிறைவேற்றி வச்சிருக்காரு. அதாவது டைட்டில் வின்னர் பட்டத்துக்கெல்லாம் நீங்க தகுதி இல்லாதவங்க, நீங்க அந்த இடத்துல பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது, இந்த இடத்துல பேசிக்கிங்கடா அப்படிங்கிற மாதிரி பேச வச்சு அதை ஒன்னு எபிசோட்ல டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்ததா விசித்ரா ரவினா இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. இந்த இடத்துல விசித்ரா வந்து பூர்ணிமாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பூர்ணிமா வந்து Bigg Boss எதிர்த்து கேள்வி கேட்டது வேற லெவல்ல இருந்துச்சு. ஆமா, நம்ம எல்லாம் பட்டப்பேர் வைக்கிறது தப்புன்னா அந்த பட்டத்தை கொடுக்கறது Bigg Boss தானே, அவர் பண்றதும் தப்பு தானே, இதெல்லாம் யாரு கேட்பாங்க, இவ்வளவு தைரியமா பூர்ணிமா கேட்டிருக்கால, வேற லெவல் மாஸ் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷபாட்டில் ரவினாவுமே ஆமா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கா. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போறதுக்கு 3 நபர்களை தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதுல அர்ச்சனாவை பொறுத்தளவுல எப்பா என்ன மறுபடியும் ஸ்மால் பாஸ் வீட்டுல போட்டுறாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல கதர்னாங்க. அதை எல்லாத்தையுமே எபிசோட்ல இருந்து வெட்டி தூக்கிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல நிக்சனை பொறுத்தளவுல மணி, ரவினா, அர்ச்சனா இந்த 3 பேரையுமே ஸ்மால் பாஸ் வீட்டுல போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். தினேஷை பொறுத்தளவுல தினேஷ் வந்து மணி, ரவினா, விசித்ரா இந்த 3 பேரையும் போடுறான். விசித்ராவை பொறுத்தளவுல அவங்க வந்து சமையல்லாம் ரொம்பவே சூப்பரா செய்வேன்னு சொல்றாங்க. ஆனா யாருக்கிட்டயாவது சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு சமைக்காம போய் உட்கார்ந்துக்கிறாங்க. இந்த வாரம் சண்டை வராத 3 பேரை போடுவோம். அப்படி இருக்கும்போது விசித்ரா வந்து இந்த வாரம் செமையா சமைப்பாங்க, நம்ம நல்லா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நல்ல விதத்துலதான் சொன்னாரு. ஆனா விசித்ரா வந்து வன்மத்தை தான் கக்குறாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவும் விசித்ரா, மணி, ரவினா இந்த 3 பேரையும் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரவினாவை பொறுத்தளவுல ரவினா வந்து மணி, விசித்ரா, அர்ச்சனா இந்த 3 பேரையும் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து ரவினா நீ வேணும்னு இப்படிலாம் சொல்லாத, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான்லாம் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போல அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா விசித்ரா பேசுறாங்க. விசித்ராவை பொறுத்தளவுல எப்பா நான் வந்து கிச்சன்ல டாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, என்ன பொறுத்தளவுல நான்லாம் டாமினேட் பண்ணவே இல்ல, அது மட்டும் இல்லாம நான் சமைக்க மாட்டேன், சண்டை போட்டுட்டு ஒதுங்கி வரேன்னு சொல்றீங்க. கூல் சுரேஷும் தினேஷும் இருக்கும்போது எனக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வெளியே போன கூல் சுரேஷ் பிரச்சனை எல்லாம் உள்ள இழுக்கிறாங்க. அந்த இடத்துல தினேஷ் ஓப்பனாவே சொல்றாரு, கூல் சுரேஷுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லையே, மறுபடியும் எதுக்காக என்னோட பேரை இழுக்கிறீங்க?
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையுமே வரல, நீங்களா தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் இருக்கிற இடத்துல நான் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை பண்ண அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஆனா விசித்ராவை பொறுத்தளவுல பதில் எதுவுமே இல்ல. நான் பேசும்போது நீங்க பேச விட மாட்டேங்க, என்ன ஸ்டாப் பண்றீங்க, இதெல்லாம் சரியே இல்ல அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இருந்தாலும் கடைசியா அவங்க 3 பேர் யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மணி, ரவினா, தினேஷ் இந்த 3 பேரையுமே சொல்றாங்க. விசித்ராவை பொறுத்தளவுல அவங்களை யாராவது நாமினேட் பண்ணாலோ இல்லனா ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு இவங்களோட பேரை யாராவது சொன்னாலோ கண்டிப்பா அவங்களதான் திரும்பவும் விசித்ரா சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கான டாஸ்க்லயும் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கடைசியா ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு தேர்வு செய்யப்பட்ட 3 நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ரா, மணி, ரவினா இந்த 3 பேரும் தான். அந்த இடத்துல விசித்ராவை பொறுத்தளவுல Bigg Boss ஹெல்ப்புக்கு இன்னொரு நபர் வேணும், 3 நபர்கள் போதாது 4 நபர்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. Bigg Boss பொறுத்தளவுல நீங்க யாராவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ரவினாவை பொறுத்தளவுல தினேஷ் அண்ணா வரணும், தினேஷ் அண்ணா வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே விசித்ரா வந்து தினேஷ் வந்தாலும் நான்லாம் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு போறாங்க. மறுபடியும் கடைசியா விஷ்ணுவை தேர்வு பண்றாங்க. அந்த வகையில இந்த வாரம் ஃபுல்லாவே ஸ்மால் பாஸ் வீட்ல இருக்க போற 4 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ரா, மணி, ரவினா, விஷ்ணு இந்த 4 பேரும் தான். இப்படி தேர்வானதுக்கு அப்புறமா விசித்ரா கால்ல அர்ச்சனா விழுறாங்க. அதாவது என்ன காப்பாத்திட்டீங்க, நீங்க ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போறேன்னு ஒத்துக்கிட்டதுனாலதான் நான் இந்த வாரம் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போல, என்ன பொறுத்தளவுல எனக்கு வேலை செய்யறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, என்னதான் வேலை செஞ்சாலும் கடைசியில குறை சொல்றானுங்க, அதுதான் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல எனக்கும் ஒரு மாற்று கருத்து இருக்குங்க. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. டைட்டில் வின்னர் பட்டம் கிடைக்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனா இந்த Bigg Boss வீட்ல இருக்கிற போட்டியாளர்கள் கணக்கு பண்ணி பார்க்கும்போது வேலை செய்யறதுக்கு மாச்சலான 3 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ரா, அர்ச்சனா, மாயா இந்த 3 பேரும் தான் வேலை விஷயத்துல வேலையில இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கறதுக்காக பல சாக்கு போக்குகளை சொல்றவங்க. இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே நேரத்துல வேலை செய்யாதவங்களுக்கு டைட்டில் கொடுக்கலாமா, சோம்பேறிகளுக்கு டைட்டில் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பா Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மக்களுக்கு யார பிடிச்சிருக்கோ இல்லனா மக்கள் வந்து யார வில்லனா நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட யார் சண்டை போடுறாங்களோ அவங்க தான் ஹீரோ. அந்த வகையில இந்த சீசனோட ஹீரோயின் அப்படின்னா கண்டிப்பா அது அர்ச்சனா தான். அதை யாராலையுமே மாத்த முடியாது. இப்படி அர்ச்சனா வந்து விசித்ரா கால்ல எல்லாம் விழுந்து முடிச்சதுக்கு அப்புறமா ரவீனாவை பொறுத்தளவுல அர்ச்சனா கிட்ட ஒரு பிரச்சனையை கொண்டு போறாங்க. அதாவது நீங்க வந்து வேலையே செய்யலன்னு சொல்லல, ஆனா நீங்க கிச்சன்ல நிக்கும் போது நீங்க செய்ய வேண்டிய வேலைக்கு எல்லாரையுமே வேலை வாங்குறீங்க, அடுப்ப கூட பத்த வைக்காம இருக்கீங்க, இருந்தாலும் பாத்திரத்தை எடு, அதை எடு, இதை எடுன்னு மத்தவங்கள தான் வேலை வாங்குறீங்க, அதை தான் நான் குறைய சொல்றேன். அதே மாதிரியே ஃப்ரீஸ் டாஸ்க்ல 2 குழந்தைகள் உள்ள வந்துருந்துச்சு, ரவீனா கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, அதுல இருந்து அந்த குழந்தைகள் என்கிட்ட பேசவே இல்லை, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் எனக்குமே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த இடத்துல அர்ச்சனாவை பொறுத்தளவுல இதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா விசித்ரா வந்து அர்ச்சனாவுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது நீ வீட்டுல இருக்கிற மாதிரி தான் இங்க இருக்க, உன்னை பொறுத்தளவுல உன் தங்கச்சிக்கிட்டையும் இப்படிதான் நடந்துக்கிற, தங்கச்சியும் வேலை வாங்கிக்கிட்டு தான் இருக்கிற, அது வீட்டுல இருக்கும்போது ஓகே தான், ஆனா ரவீனா அப்படி செய்வான்னு எதிர்பார்க்கறது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அர்ச்சனாவை பொறுத்தளவுல எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல அன்பு காட்டுவாங்க, என்னை பொறுத்தளவுல நான் இப்படிதான் அன்பு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அன்பு காட்டுறதுக்கும் வேலை வாங்குறதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? அர்ச்சனா சொன்னதுல இந்த விஷயம் எனக்கு புரியவே இல்லை. இருந்தாலும் அந்த இடத்துல அர்ச்சனாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவை விசித்ரா குறை சொன்ன உடனே அழுறாங்க.
அழுதுட்டு என் தங்கச்சி கிட்ட நான் இப்படிதான் நடந்துப்பேன், என்னை பொறுத்தளவுல என் தங்கச்சியை நான் கிண்டல் பண்ணுவேன், கேலி பண்ணுவேன், வெறுப்பேத்துவேன், இது எல்லாமே பண்ணதான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா விசித்ரா வந்து தங்கச்சி எப்படி இப்படிலாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா நீங்க தான் பெரிய தாய் ராஜமாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்க வீட்லயும் உங்க குழந்தைங்க இப்படிதான் சண்டை போடும். அண்ணனா இருக்கிறவன் தம்பி கிட்ட வேலை வாங்குறதா இருக்கட்டும், அக்காவா இருக்கிற பொண்ணு தங்கச்சி கிட்ட வேலை வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் சகஜமான ஒண்ணுதான். என்னமோ அர்ச்சனா வந்து கொலை குத்தம் பண்ண மாதிரியும் உன் தங்கச்சி இப்படிலாம் வேலை வாங்க கூடாதுன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப டூ மச். விசித்ராவை பொறுத்தளவுல தன்னை நல்லவங்களா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லாரையுமே டவுன் பண்ற வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல விசித்ரா சொன்னது ஏற்பு இல்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிவ்யூ பாக்குறவங்க எல்லாருமே சொல்லுங்க, உங்க வீட்டுல உங்க தங்கச்சியை நீங்க வேலை வாங்கிருக்கீங்களா, இல்லன்னா சின்ன குழந்தைகிட்ட வேலை வாங்கிருக்கீங்களா இல்லையா? எல்லாருமே வேலை வாங்குறது தான். ஆனா அப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, அன்பா நடந்துக்கணும், இதெல்லாம் ஓவரா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் நடக்குதுங்க. அதாவது 13வது வாரத்துக்கான Nomination ப்ராசஸ். இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓபன் நாமினேஷன்ரா, யார் யார நாமினேட் பண்ணுமோ ஓபனா பேசுங்கடா பாப்போம் அப்படிங்கிற மாதிரி ஓபன் நாமினேஷனை வச்சிடுறாரு. இதுல தினேஷ் வந்து விசித்ராவையும் நிக்சனையும் நாமினேட் பண்றாரு. விசித்ராவுக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பண்ணாலுமே அதுல ஒரு குறைய கண்டுபிடிச்சு சண்டைக்கு வந்துகிட்டு இருக்காங்கப்பா அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு. நிக்சனை பொறுத்தளவுல என்ன அவன் சரியா புரிஞ்சுக்கலன்னு எனக்கு தோணுது, அதனால என்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் காரணத்தை சொல்றாரு. அடுத்ததா ரவினாவை பொறுத்தளவுல நிக்சன், மாயா இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றாங்க. நிக்சனுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கரன்சி கொடுத்த மேட்டர்ல நான் பண்ணது தப்பு அப்படின்னா நிக்சன் பண்ணதும் தப்பு தான், அவனுமே கேம் பாதிக்கிற மாதிரி நடந்திருக்கான், அதனால நான் அவனை நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மாயாவுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் வெளியே போகும்போது ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டாங்க, ஒரு மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்கிறாங்க மாயா அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. உண்மையாவே இந்த காரணத்தை நிறைய பேர் சொல்லும் போது மாயாவோட முகமே வாடி போகுது, பார்க்கும்போது செம ஹாப்பியா இருந்துச்சு. அடுத்ததா விஜய்வர்மா. ஆமாங்க, மாயாவோட சொம்பு தூக்கி அவன் யாரெல்லாம் நாமினேட் பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு, ரவினா இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றான். அடுத்ததா அர்ச்சனா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாயா, நிக்சன் இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றாங்க. மாயாவுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் வெளியேறும் போது இவங்க நடந்துகிட்ட விதம் ரொம்பவே கேவலமா இருந்துச்சு, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம நடந்துகிட்டாங்க. விக்ரம பொறுத்தளவுல ரொம்பவே நட்பா தான் பழகினாரு மாயா கிட்ட. ஆனா மாயா வந்து நான் ரொம்பவே நல்லவ, நான் ரொம்பவே அன்பானவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனா அது எதையுமே விக்ரம் வெளியேற நேரம் என்னால பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாங்க. நிக்சனை பொறுத்தளவுல நிக்சன் வந்து குரூப்பா தான் கேம் விளையாண்டுட்டு இருக்கான், எப்ப பாரு அந்த 2-3 பேரு கூட மட்டும் தான் சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல தினேஷ், மணி இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றாங்க. தினேஷுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாராவது அவரை குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே அதை தெளிவுபடுத்தணும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பொறுத்தளவுல தினேஷ் கிட்ட கேட்கிற கேள்விகளுக்கு அவர் சரியான பதில்களை அதே நேரத்துல கொடுக்கிறாரு. உங்களை மாதிரி வன்மத்தை மனசுல வச்சுட்டு அவனை காலி பண்ணும் அப்படிங்கறதுக்காக கேவலமான பொய்களை சொல்லிட்டு அலையல.
அடுத்ததா மணிக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம நாங்க கலாய்ச்சதுக்கெல்லாம் இவங்க பெருசுபடுத்துறாங்க, ஆனா மணி தான் அதிகப்படியா விக்ரம கலாய்ச்சிருக்காரு. அவரை பொறுத்தளவுல அதிர்ஷ்டத்தாலதான் விக்ரம் இவ்வளவு நாள் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு. விக்ரம டவுன் பண்ற மாதிரி மணி தான் அதிகப்படியா பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி மணியை நாமினேட் பண்றா. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல அவங்களை யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு பொறுக்குமா, பதிலுக்கு பதிலடி கொடுக்கறேன்டா அப்படிங்கிற மாதிரி தினேஷை தான் முதல்ல நாமினேட் பண்றாங்க. என்னை பொறுத்தளவுல இந்த Bigg Boss நிகழ்ச்சியில நான் ஒரு ஆள் ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது கண்டிப்பா தினேஷ் தான். தினேஷுக்கு எனக்கு செட் ஆகவே இல்ல, அதனால தினேஷ் ஜெயிக்க கூடாது அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க விசித்ரா. பாத்தீங்களா விசித்ராவோட தாய்மை உணர்ச்சிய? எல்லாருக்கிட்டையுமே அன்பு மட்டும்தாங்க கொடுப்பாங்க, யாருக்கிட்டையுமே வெறுப்ப காட்ட மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் தாய்மை பாசத்தை தான் காட்டுவாங்க. அதே பாசத்தை தான் தினேஷையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கேவலமா இருக்கு விசித்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல விஷ்ணுவையும் நாமினேட் பண்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கமல் சார் எபிசோட்ல என்ன அவன் குறை சொல்லிட்டான்பா, என்ன பத்தி குறை சொன்னவன நான் எப்படி நாமினேட் பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவை நாமினேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம விஷ்ணுவை நாமினேட் பண்ணும்போது ஒரு தெளிவுரை வேற கொடுக்கறாங்க. அதாவது விஷ்ணு, தினேஷ் இவங்க எல்லாமே கேப்டனா இருக்கும்போது எனக்கும் அவங்களுக்கும் நிறைய பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் பெருசுபடுத்தி நாமினேட் பண்ணி அவங்களெல்லாம் நான் நினைச்சிருந்தா அப்பமே வெளியே துரத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஷ்ணு தரமான செருப்படி கொடுத்தாரு. உங்களால Nomination மட்டும் தான் பண்ண முடியும், துரத்தி எல்லாம் அடிக்க முடியாது, மக்கள் நினைச்சாதான் அது முடியும் அப்படிங்கிற மாதிரி விசித்ராவுக்கு தரமான செருப்படியை விஷ்ணு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நிக்சன் வராங்க. நிக்சனை பொறுத்தளவுல யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுறான். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, க்ளோஸ்டு நாமினேஷன்னா வேற மாதிரியும் ஓபன் நாமினேஷன்ல வேற மாதிரியும் போலியா இருக்கிறீங்கப்பா, உங்க நாமினேஷனை பார்த்தாலே சிரிப்பு வருது அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு அவனை பொறுத்தளவுல மணி, தினேஷ் இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றான். அதாவது மணி வந்து ரவீனாவை கண்ட்ரோல் பண்றாரு, கேமை கெடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றான். தினேஷுக்கு என்ன காரணம் சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை அந்த இடத்துல பேசி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை பெருசுபடுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றான். தினேஷ் அதுக்கும் தரமான பதிலடி கொடுத்தாரு. அதாவது என்னை பத்தி ஒருத்தன் குறை சொல்லும் போது அவனுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு தானப்பா, என்னப்ப என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா அதற்கான பதிலை நான் சொல்லித்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல நிக்சன் வந்து பதில் இல்ல, அதனால என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இது என்னோட மேடை, நான் தான் பேசணும், கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் நாமினேட் பண்ணிட்டு போறான். அடுத்ததா விஷ்ணுவை பொறுத்தளவுல மாயா, விஜய் வர்மா இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றாரு. மாயாவுக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல எலிமினேஷன் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வச்சு கழுத்து இருக்கிறது தான் மாயாவோட கேமாவே இருக்குது, அவங்களோட தேவைக்காக மத்தவங்களை பயன்படுத்திட்டு அவங்கள காலி பண்ணி விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி மாயாவோட முகத்திரைய மொத்தமா கிழிச்சிடுறாரு. விஜயவர்மாவுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்த காசையுமே மாயா, பூர்ணிமா, நிக்சன் எல்லாருமே சேர்ந்து விஜயவர்மாவுக்கு கொடுத்தாங்க. ஆனா கமல் சார் எபிசோட்ல எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருந்தாரு. என்ன பொறுத்தளவுல அந்த பிரச்சனையில விஜயவர்மாவுக்கும் பங்கு இருக்கு அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு. இதுதான் உண்மையும் கூட. நம்மளுமே கமலோட எபிசோட்ல கமல் எதுக்காக இதை பத்தி கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இன்னைக்கான எபிசோட்ல விஷ்ணு அதை கேட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மணியை பொறுத்தளவுல மணியுமே மாயா, விஜய்வர்மா இந்த ரெண்டு பேரையும் தான் நாமினேட் பண்றாரு. அடுத்ததா மாயாங்க. மாயாவை பொறுத்தளவுல அவ நாமினேட் பண்ண சொன்னா அவ எல்லாரையும் அசிங்கப்படுத்தி இருக்கா. என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, 13வது வார நாமினேஷனுக்கு கூட கேவலமான காரணத்தை சொல்லி நாமினேட் பண்றீங்கடா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேவலமானவங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறா. உங்களுக்கு எல்லாம் வெக்கமே இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் கேக்குறா. அந்த இடத்துல விஷ்ணு வந்து உனக்கு தான் வெக்கமே இல்லல்ல, நீ சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மாயா வந்து நான் ஒன்னும் எதுவுமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அட எச்ச, நீ இப்ப எல்லாரும் கேவலமானவங்க அப்படிங்கறத தானே சொன்ன, அதுக்காக தானே விஷ்ணு பதில் கொடுக்கிறாரு. இப்ப என்னமோ நான் யாரையுமே சொல்லல, நான் பொதுவா சொன்னேன்னா பொதுவா சொன்னா எல்லாரையும் சொன்னதான் அர்த்தம், இது கூட தெரியாம முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாயா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல நான் உங்ககிட்ட எல்லாம் பேசல, நீ கம்முன்னு இரு அப்படிங்கிற மாதிரி ரூடா பேசுறா. விஷ்ணுவை பொறுத்தளவுல நீ கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நானும் பதிலுக்கு பேசதான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இருந்தாலும் மாயாவை பொறுத்தளவுல விஷ்ணுவுக்கு பதில் கொடுக்காம இவ்வளோ கேவலமா நாமினேட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரவினா, மணி இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றா. அதாவது அவங்க வந்து குரூப்பா விளையாடிட்டு இருக்காங்க, அதனால என்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இன்னொரு காரணமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை பத்தின எந்த தெளிவுமே இல்லாம நீங்க நாமினேட் பண்றீங்க, அதை புரிஞ்சுக்கிறாமையே உங்களோட கருத்துக்களை பதிவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா விஷ்ணு, விசித்ரா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல விசித்ராவை பொறுத்தளவுல தினேஷ் மேல வன்மத்தை கொட்டுறாங்க. அதாவது தினேஷ் வந்து வேணும்னே என்ன வெறுப்பேத்துறாரு, என்கிட்ட தான் சண்டைக்கு வராரு அப்படிங்கிற மாதிரி பேசுறதை மட்டும் எபிசோட்ல காட்டியிருக்காங்க. அதே நேரத்துல விஷ்ணு வந்து விசித்ராவை தரமா கிழிச்சு எடுத்திருப்பாரு. இதை எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. ஆமா, விசித்ராவை பொறுத்தளவுல மாயா வந்து விக்ரமுக்கு எவ்வளவு பண்ணிருக்காங்க தெரியுமா? அவன் இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்ததுக்கே மாயா தான் காரணம். Nomination ல இருந்து எல்லாம் விக்ரம அவ தான் காப்பாத்துனா. அது கூட தெரிஞ்சுக்காம நீங்க மாயாவெல்லாம் தப்பு சொல்றீங்க, மாயாலாம் அப்படிப்பட்டவளே கிடையாது, மாயா எவ்வளவு அன்பானவ தெரியுமா, விக்ரமுக்கு அவ நிறைய பண்ணிருக்கா அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு முழு நீள சொம்பா மாறிட்டாங்க விசித்ரா. அந்த இடத்துல விஷ்ணுவை பொறுத்தளவுல அது உங்க கருத்துமா, நாங்க கண்ணால பார்த்ததையும் அவ எப்படி கேம் விளையாடுறா அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். அவளை பொறுத்தளவுல மத்தவங்களோட எமோஷனை அவளோட கேமுக்கு பயன்படுத்திக்கிறா, கேவலமான கேடுகட்ட வேலையை தான் மாயா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விசித்ராவுக்கு உரைக்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் விசித்ராவை பொறுத்தளவுல மறுபடியும் நிக்சன், மாயா, பூர்ணிமா, விஜய்வர்மா இவங்க எல்லாரும் கூட உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டுலாம் இருந்தாங்க. வேற லெவல்ல ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை எதையுமே எபிசோட்ல காட்டல. அதே நேரத்துல அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்கும் நடந்த சண்டையை காட்டியிருக்காங்க. அதாவது மாயாவை பொறுத்தளவுல விக்ரம் வெளியேறும் போது இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டே மாயா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லி நாமினேட் பண்ணதுனால செம கான்ல இருந்தாங்க. இந்த கடுப்பை அர்ச்சனா மேல கொட்டி தீத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன சண்டை நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவனுக்காக நான் எவ்வளவு இடங்கள்ல குரல் கொடுத்திருக்கேன், நீங்க எல்லாருமே அவனுக்கு எதிராக நடக்கும்போது அவனுக்கு சப்போர்ட்டா நான் தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது அவன் எனக்கு எதிராக பேசும்போது எனக்கும் கோபம் இருக்கதான் செய்யும், என்னோட கோபத்தோட வெளிப்பாடு தான் அதெல்லாம், அதெல்லாம் நீங்க எல்லாம் கமெண்ட் பண்றதுக்கு நீங்க எல்லாம் யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே குரல் உறுத்தி பேசிக்கிட்டு இருந்தா. அந்த இடத்துல அர்ச்சனா என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் இருந்தாலும் உன் கூட இவ்வளவு நாள் நட்பா இருந்திருக்கான், உனக்காக பல இடங்கள்ல பேசியிருக்கான், அப்படி இருக்கும்போது என்னதான் சண்டையா இருந்தாலும் வெளியே போற நேரங்கள்ல இவ்வளவு கேவலமா நடந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க.
அதுக்கு மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வேணா கண்ணகியா இருக்கலாம், நான்லாம் கண்ணகிலாம் கிடையாது, நீ நல்லவளா இருக்கலாம், நான்லாம் நல்லவளாம் கிடையாது, என்னோட எமோஷனை நான் இப்படிதான் வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதாவது அவளோட வாயாலேயே அவ எப்படிப்பட்டவ அப்படிங்கறத சொல்லிட்டா. இவ கண்ணகி கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவ என்ன பத்தினியாங்க, சாரிங்க ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க. ஆமா, பூர்ணிமாவுக்கே பிராக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கா, இவ நல்லவளே இல்ல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது அவளே அவளோட வாயால சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது பரிதாபமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாயாவை பொறுத்தளவுல மாயாவோட முகத்திரையை இன்னைக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து கிழிச்சிட்டாங்க. இருந்தாலும் இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மத்துக்கும் ஓட்டு போடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு பார்க்கும்போது இந்த சமூகத்தை நினைச்சு சிரிப்பு தான் வருது அப்படின்னு சொல்லலாம். கடைசியா இந்த சண்டையை பொறுத்தளவுல மாயா வந்து உங்களை மாதிரி நான் நல்லவெல்லாம் கிடையாது, எனக்கு எப்படி தோணுதோ நான் அப்படிதான் பேசுவேன், நீங்க பேசணும்னு நினைக்கிற மாதிரி நான் பேச மாட்டேன், எல்லாரும் வேற மாதிரி தான் இருப்பாங்க, என்னோட கோவத்தோட வெளிப்பாடு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவ செஞ்ச கேவலமான வேலையை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள கோல்டன் மெமரி அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபேமிலி வந்த நேரங்கள்ல எடுக்கப்பட்ட போட்டோக்கள் பிரேம் செய்து அனுப்பப்படுது. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss போட்டியாளர்கள் வந்து கிறிஸ்துமஸுக்கு ஒரு லெட்டரை பிரிண்ட் பண்ணி யாருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒவ்வொரு ஆளுக்கு லெட்டர் எல்லாம் பிரிண்ட் பண்ணி அனுப்புறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா, நிக்சன், விஜய்வர்மா இந்த நால்வர் கூட்டணியில விசித்ரா அஞ்சாவது நபரா முழு நேர உறுப்பினரா சேர்ந்துட்டாங்க அப்படிங்கறது மட்டும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணா இருக்குது. அதே நேரத்துல அர்ச்சனா மேல பல பேர் பல கருத்துக்களை வைக்கிறீங்க, அவங்க வேலை செய்ய மாட்டேங்காங்க, சும்மா சீன் கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. யாரு வேணாலும் எப்படி வேணாலும் கதருங்கப்பா, ஓட்டிங்ல அர்ச்சனாவை அசைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு. அதனால உங்களால என்ன கதற முடியுமோ கதருங்க. அதே நேரத்துல இந்த வார நாமினேஷனை பொறுத்தளவுல 7 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மாயா, நிக்சன், தினேஷ், மணி, ரவீனா, விஜய்வர்மா, விஷ்ணு இந்த 7 பேருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நாமினேஷனை பொறுத்தளவுல செம Nomination அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாயாவா இருக்கட்டும் நிக்சனா இருக்கட்டும் இவங்களை பொறுத்தளவுல எப்பவுமே Vijay Tv ரொம்பவே சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் Nomination லிஸ்ட்ல வசமா சிக்கி இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் மாயா முதல் நபரா வெளியேறணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமா இருக்குது. அதே நேரத்துல நிக்சன் பொறுக்கியும் வெளியே அனுப்புனா நல்லா இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வாரம் யார் வெளியேற போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்து இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த 7 பேர்ல இருந்து யாரெல்லாம் வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.